வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அனுர அரசாங்கமும் பிரச்சனைகளும். அனுர அரசாங்கத்தினால் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட முடியாத நிலையிலே அனுர அரசாங்கம் சென்று கொண்டிருக்கின்றது. அதாவது நான் சொல்லுகின்றது அத்தியாவசிய பொருட்களை பற்றி. இன்றைக்கு அரிசி தட்டுப்பாடு, பருப்பு, சீனி தட்டுப்பாடுகள் இன்றைக்கு இலங்கையிலே மிகவும் மிகவும் ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தைப்பொங்கல் வரப்போகின்றது. சிகப்பு அரிசி இல்லாத ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு வடக்கு கிழக்கு மாகாணம் இல்லை, இலங்கை பூராக பிரச்சனையாக இருக்கின்றது. இதை அனுர அரசாங்கம் கவனத்தில் எடுப்பதாக தெரியவில்லை. ஆனால் அங்கே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா மூலம் பல நல்ல செயல்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன, பல தேவையில்லாத செயல்பாடுகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாங்கள் சரியாக இலங்கையிலே உண்மையாக மக்கள் பட்டினிச்சாவை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பட்டினி சாவை பற்றி கவனத்தில் எடுக்காத அனுர அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்காவை மட்டுமே கவனத்தில் எடுத்து அந்த பிரச்சனைகளை தாண்டி கொண்டு போகின்றபடியினால் இதிலே முக்கியமான பிரச்சனை என்னென்று சொன்னால், ஒன்றை நான் வரவேற்கிறேன். அந்த வாகன சாரதிகள், வாகனங்கள் சாரதிகள் மூலம் மூலம் எடுத்த நடவடிக்கைகள், அதாவது பஸ் டிரைவர்ஸ் மற்றது ஆட்டோ டிரைவர்ஸ் மேல் எடுத்த நடவடிக்கைகளை நான் வரவேற்கின்றேன். அது நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரு காரியம்தான். கடந்த அரசாங்கங்கள் விட்ட பிழையை இந்த அரசாங்கம் திருத்தி இருக்கின்றது. உண்மையாக அந்த வாகன ஆக்சிடென்ட்டுகளுக்கு காரணமான முறைப்பாடுகளை கையில் எடுத்திருக்கின்றார்கள். உண்மையாகவே அது அவற்றை நிப்பாட்டுவதில் இலங்கை மக்கள் மிகவும் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். ஆனால் எப்படி இந்த அரிசி பிரச்சனையை தீர்க்கப் போகின்றார், இதுதான் எங்களுடைய கேள்விக்குறி. அதாவது அத்தியாவசிய பொருட்கள், மக்களுக்கு தேவையான பொருட்களை அனுர அரசாங்கம் எந்த விதமான கவனத்தில் எடுத்துக்கொள்வதாகவும் தெரியவில்லை. இவர் எப்படி இதை தீர்க்கப் போகின்றார் என்று மிகவும் மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆரம்பத்திலே ஆட்சிக்கு வர முதல் நாங்கள் இதை செய்வோம், அதை செய்வோம், சிங்கப்பூர் ஆக்குவோம், ஒரு வீட்டிற்கு ஒரு கார் என்றெல்லாம் புரட்சி பண்ணின அனுர அரசாங்கம் இன்றைக்கு வாயை மூடிக்கொண்டிருப்பதன் காரணம் என்ன? இதுதான் ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. இங்கே அனுர அரசாங்கத்திலும் அதிகாரிகள் அட்டகாசம் புரிய தொடங்கி இருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் அமைதியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. இப்பொழுது பழையபடி திருப்பி பழைய குருடி கதவை துறவடி என்கின்றது போன்று அதிகாரிகள் தங்களுடைய அட்டகாசங்களை த தொடங்கி இருக்கின்றார்கள் என்று தான் கூற முடிகின்றது. எது எதுவாக இருந்தாலும் அனுராவால் இந்த அரசாங்கத்தை இந்த கட்டி எழுப்ப முடியுமா, கொண்டு செல்ல முடியுமா என்றது ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இங்கே இரண்டு வல்லரசுகள், அதாவது இந்தியாவும் சைனாவின் நிலைப்பாடும் மாறி மாறி இங்கே உதித்து கொண்டிருக்கின்றபடியினால் இப்பொழுது இவர் சைனாக்கு கிளம்புவதற்குரிய வசதி வாய்ப்புகளை அமைத்து கொண்டிருக்கின்றபடியினால் இந்தியா அதில் மிகவும் வெறுப்படைந்திருக்கின்றது. ஆகவே இந்தியா என்னென்ன அக்ரி பண்ணின உதவிகளை செய்யாமல் இழுத்தடித்து கொண்டிருக்கின்றது. இவருடைய கனடா வரு போ போயிட்டு வந்த உறவு அங்கே அங்கே இருக்கின்ற நடந்த நடைமுறைகளை இந்தியா கவனத்தில் எடுக்க முயற்சி செய்கின்றது. ஆகவே இதனால் தற்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், இலங்கையில் தட்டுப்பாடு, இலங்கையில் பிரச்சனை, இலங்கையில் அரிசி இல்லை, பருப்பில்லை, எண்ணெய் இல்லை, எல்லாம் பிரச்சனையாக போய்கொண்டிருக்க போகின்றது. சில பேர் சொல்லுகிறார்கள், பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் கூட நாங்கள் வரிசையில் நின்றால் கூட அதையும் மறுக்க முடியாது என்று சொல்லி, அப்படி ஒரு நிலைமை உருவாகுவதையும் மறுக்க முடியாது என்று சொல்லி. ஆகவே அனுரகுமார திசநாயக்காவால் எங்களுடைய நாட்டை கட்டி காக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இப்பொழுது இருக்கின்ற நிலைமையிலிருந்து அனுர அரசாங்கத்தால் நிச்சயமாக மேலே கொண்டு வர முடியாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். அப்படி செய்தால் அது நல்ல ஒரு விடயம்தான். அனுராவால் கைவிடப்படும் இலங்கையா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுகின்றது. ஏனென்று சொன்னால் இவர்கள் வரும்பொழுது சொன்ன வாக்குறுதிகளும் அளித்த வாக்குகளும் இன்றைக்கு நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் இதையொட்டி மிகவும் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமை எப்பொழுது மாறும் என்று தெரியாது. ஆனால் நிச்சயமாக நிலைமை மாற வேண்டும் என்று நாங்கள் கடவுளை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.